திமுக அளித்துள்ள தேர்தல் வாக்குறுதிகள் அனைத்தும் பொய்யானவை எனவும் மூட்டை மூட்டையாக திமுக தலைவர் ஸ்டாலின் பொய் பேசுவதாகவும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். அதிமுக மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து சென்னையின் பல்வேறு இடங்களில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய போது அண்டை நாடுகள் நன்மை அச்சுறுத்தினாலும் மத்தியில் ஆளும் திறமையான ஆட்சி அனைத்தையும் எதிர்கொள்கிறது என புகழாரம் சூட்டினார். பாஜகவுடன் அதிமுக இணைந்தால் மதவாதம் என கூறும் ஸ்டாலின் திமுக இணைந்தது மதவாதம் இல்லையா என கேள்வி எழுப்பினார். தற்போது காங்கிரசுடன் திமுக அமைத்துள்ளது சந்தர்ப்பவாத கூட்டணி எனவும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். திமுகவில் வாரிசு அரசியல் முன்னிறுத்தப்படுவதாக குற்றம் சாட்டிய அவர் அதிமுகவில் சாதாரண தொண்டன் கூட உயர் பதவிக்கு வர முடியும் என பெருமிதத்துடன் குறிப்பிட்டார். கஜா புயல் சேதங்களை பார்வையிட தாம் ஹெலிகாப்டரில் சென்றதை விமர்சிக்கும் திமுக தலைவர் மு க ஸ்டாலினுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பேசிய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, விவசாயி ஒருவர் கட்சியின் தொண்டர் ஒருவர் ஹெலிகாப்டரில் பறப்பதைக் கண்டு பொறுக்க முடியலையா எனவும் ஆதங்கத்துடன் கேள்வி எழுப்பினார்.
திமுக ஒரு குடும்ப கட்சி, அது ஒரு கார்பரேட் கம்பெனி. அதை குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் பதவிக்கு வர முடியும். அது தமிழ்நாட்டாக சரி, மத்தியில் இருந்தாலும் சரி. தமிழ்நாட்டிலே கருணாநிதி, கருணாநிதிக்கு அடுத்தது மு க ஸ்டாலின், மு க ஸ்டாலினுக்கு பிறகு அவருடைய மகன் உதயநிதி புறப்பட்டார். ஆக அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் பதவிக்கு வர முடியும், வேற எவரும் எந்த பதவிக்கு வர
இதற்கு பதிலடி தரும் வகையில் பிரதமர் மோடியையும் தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியையும் தேர்தல் பிரச்சாரத்தின் போது திமுக தலைவர் மு க ஸ்டாலின் கடுமையாக விமர்சித்தார். திமுக மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து சென்னை காக்களூரில் பேசிய அவர், பதவியை காத்துக்கொள்ளவும் ஊழலுக்கும் தான் காவலாளியே தவிர பிரதமர் மோடி நாட்டிற்கு காவலாளி இல்லையே என விமர்சித்தார். தமிழக அரசின் இரண்டாயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம், உள்ளாட்சித் தேர்தல் நடத்துவது உள்ளிட்டவற்றை திமுக தடுத்ததாக குற்றம் சாட்டும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பொய்யை பொருந்து சொல்ல வேண்டும் எனவும் குறிப்பிட்டார்.
இன்றைக்கு நீங்கள் மத்திய ஆட்சியாக இருக்கக்கூடிய பிஜேபியோடு கூட்டு வச்சிருக்கிறீங்க. வேற ஒண்ணும் இல்ல, தங்கள் பதவியை காப்பாற்றிக் கொள்ள, தான் உட்கார்ந்து இருக்கக்கூடிய நாற்காலியை பாதுகாத்துக் கொள்ள, ஆக அந்த நாற்காலி விழாமல் பார்த்துக் கொள்ள இன்றைக்கு ஒரு கூட்டு. ஆக தன்னை காவலாளி என்று பிரதமர் சொல்லிக் கொள்கிறார். நான் சொல்லுகிறேன், அவர் இந்தியாவினுடைய காவலாளி அல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியினுடைய காவலாளி, ஓ பி எஸ் காவலாளி.